வணக்கம் மக்களே. இன்றைக்கி நான் காலையில் சொன்ன மாதிரி மார்க்கெட்டு டவுனில் தான் ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு ரீசன் வந்துட்டு யூஎஸில் நாஸ்டாக்கும் நேற்று டவுனில் தான் ட்ரேட் ஆச்சு. அதே மாதிரி இன்றைக்கி பீகார் எலெக்ஷன் ஓட் கவுண்டிங், அதனால் மார்க்கெட் இன்றைக்கி நெகட்டிவில் தான் ஓப்பன் ஆகும்னு மார்னிங்கே சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி நெகட்டிவில் ஓப்பன் ஆகி ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஓவரால் ரிசல்ட்டு தெரிகிற வரைக்குமே நெகட்டிவில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஓரளவுக்கு ரிசல்ட்டு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நமக்கு பாசிட்டிவ்க்கு வந்துச்சு மார்க்கெட்டு. ஸோ இன்றைக்கி சென்செக்ஸ் 84 பாசிட்டிவ்லையும் நிஃப்டி 30 பாயிண்ட்டு பாசிட்டிவ்லையும் முடிஞ்சிருக்கு. அடுத்ததாக இன்றைக்கி எல்லாருக்கும் Tata Motor demerger details mail வந்திருக்கும், செக் பண்ணிக்கோங்க. அதில் செக் பண்ணிங்கன்னா TATA Motor கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு 31%-உம் TATA Motor பேசஞ்சர் வெஹிக்கிளுக்கு 68.85%-உம் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நம்ம ஒரு ஷேரு TATA Motor ஒரு ஷேர் 100 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம் அப்படின்னா அதில் 31 ரூபாய் 15 காசு வந்துட்டு கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கும் 68 ரூபாய் 85 காசு பேசஞ்சர் வெஹிக்கிளுக்குமா ஸ்ப்ளிட் பண்ணி தர போகிறாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்மளோட profit and loss commercial vehicle and passenger வெஹிக்கிளுக்கு trade ஆக போகுது. இது அவங்கவுங்க ஜெரோதா Groww ஆப்பில் பார்த்தீங்கன்னா இது இன்னும் அப்டேட் ஆயிருக்காது. ஏன்னா இன்றைக்கி தான் TATA Motor வந்து காஸ்ட் ஆஃப் அக்விசேஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதிலிருந்து 2 to 3 days ஆகும் நம்மளோட ப்ரோக்கரேஜ் அக்கௌண்ட்டில் அப்டேட் ஆக. ஸோ இப்போதைக்கு நம்மளோட அக்கௌண்ட்டில் நான் ஆல்ரெடி போன வீடியோவில் சொன்ன மாதிரி நம்மளோட TATA Motors நெகட்டிவில் தான் இருக்கும். ஸோ ஒன்ஸ் ஜெரோதா ஆப்பில் Groww ஆப்பில் அவங்க அப்டேட் பண்ணினதுக்கப்புறம் தான் நமக்கு உண்மையான ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வந்துட்டு தெரியும். ஸோ அதனால் யாரும் லாஸில் இருக்குன்னு பயப்பட வேண்டாம். இது வந்து கரெக்ட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி TATA Motor என்ன சொல்லியிருக்காங்கன்னா 25% கெயினில் தான் லிஸ்ட் ஆகும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. அடுத்தது Groww ஆப்பு இன்னைக்கு Groww IPO வந்துட்டு இன்னைக்கு பாசிட்டிவில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்திருக்கு. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இப்போது 148 ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. டேஸ் லோ வந்து 140 ருபீஸு, ஹை வந்து 149 ருபீஸ் வரையும் போயிருக்கு. ஸோ எனக்கு Groww ஐபிஓவில் எனக்கு பர்சனலாக நல்ல ஒப்பீனியன் இல்லை. ஸோ அதனால் நான் இந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணுவேன்னா நான் பண்ண மாட்டேன். ஏன்னா ஏகப்பட்ட ஸ்கேமில் Groww IPO Groww app வந்து இது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களே மார்க்கெட்டை ஏற்றி வச்சுருக்காங்க. Groww IPO வந்துட்டு அவங்களோட ஷேரை அவங்களே பை பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது எப்போ வேணாலும் ப்ரொமோட்டர்ஸ் விற்றுட்டு போயிடுவாங்க. அதனால் எக்ஸிட் ஆகிறவங்க இப்போ இந்த ப்ராஃபிட்டுக்கே எக்ஸிட் ஆயிருங்க. ஸோ எப்போ வேணால் என்ன வேணாலும் இந்த ஸ்டாக்கில் நடக்கும் க்ரோவில். ஸோ இது இவ்வளோ தான் இன்றைக்கி நியூஸ். Thank you.